சித்திரை இருபத்தொம்போது பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றிரவு நடத்தக்கூடிய நாடக மன்றங்கள்: ஸ்ரீ து துர்கா நாடக மன்றம், இடம் நடுக்குப்பம், வழி முருக்கேரி. ஸ்ரீ பத்மாவதி நாடக மன்றம், இடம் விஓசி நகர், வாணியம்பாடி, வழி ராணிப்பேட்டை. ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம், இடம் உத்திரமேரூர் டவுனில் நடைபெறும். ஸ்ரீ திரௌபதி அம்மன் நாடக சபா, இடம் கருங்குழி, வழி சென்னை. ஸ்ரீ வெற்றி விநாயகா பம்பை உடுக்கை குழு, இடம் ஊரல். ஸ்ரீ முத்துக்குமரன் நாடக மன்றம், இடம் ஆலிலூர். ஸ்ரீ ஆதிகாஞ்சனா நாடக மன்றம், இடம் வடவணக்கம்பாடி, வழி செய்யூர். ஸ்ரீ கங்கா நாடக மன்றம், இடம் ஏந்தூர். ஸ்ரீ லட்சுமி நாடக மன்றம், இடம் அரசாணி மங்கலம், வழி உத்திரமேரூர். ஸ்ரீ தேவி மலர் நாடக மன்றம், இடம் மம்முவதாரணி, வழி வந்தவாசி. ஸ்ரீ செம்பருத்தி நாடக மன்றம், இடம் ராஜகேரம், வழி ராணிப்பேட்டை. ஸ்ரீ நித்யா நாடக மன்றம், இடம் தாழங்காடு, வழி திண்டிவனம். ஸ்ரீ லட்சுமி நாராயணன் மேடை நாடக மன்றம், இடம் குழவன் காடுவட்டி, வழி திருக்கோவிலூர். ஸ்ரீ புனிதா நாடக மன்றம், இடம் ஊரல், வழி வெள்ளிமேடுப்பேட்டை டு திண்டிவனம். ஸ்ரீ ஹரிஷ் நாடக மன்றம், இடம் தைலாபுரம், வழி திண்டிவனம் டு பாண்டி. ஸ்ரீ செல்வி நாடக மன்றம், இடம் திருக்கனூர், வழி கந்தாடு. ஸ்ரீ குரு சேஸ்திரா நாடக மன்றம், இடம் விருந்தை, வழி மடப்பட்டு. இரண்டாவது நாள் நாடகம் நடைபெறுகிறது. சித்திரை இருபத்தி ஒம்பது உடனடியாக புக்கிங் செய்யலாம். வைகாசி மாதம் ஒன்று முதல் முப்பது வரை காலி உள்ளது. புக்கிங் செய்யும் எண் எழுபத்தி ஆறு தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறு பதினஞ்சு அறுபத்தி ஒன்று, எழுபத்தி ஆறு ஜீரோ மூணு எண்பது இருபத்தி ஒன்று ஐம்பத்தி ஒம்பது. இந்த நம்பருக்கு உடனடியாக புக்கிங் செய்யவும்.